ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் இன்னைக்கு சுனிதா அண்ட் வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் உள்ளே வந்து என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தான் வந்து பயங்கரமான ட்விஸ்ட்டு. யாருமே வந்து எதிர்பார்க்கல இந்த மாதிரி வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்குமே அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அந்த இன்புட்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் குறிப்பாக நம்ம முத்துக்குமரனை கூப்பிட்டு வச்சு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த எச்சரிக்கையை எடுத்து முத்துக்குமரன் அவருடைய கேமை மாற்றினா தான் கண்டிப்பாக அவருக்கு ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப சூப்பராக பொட்டென்ஷியலில் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வேறு லெவல் சம்பவம், சுனிதாவும் வர்ஷினியும் உள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதில் வர்ஷினி எந்த ஒரு பெரிய இம்பேக்ட்டும் வந்து க்ரியேட் பண்ணலை. வந்துட்டு ஜாலியாக வந்து பேசிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே சுனிதாவும் வர்ஷினியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே வந்து காலி திமாக் அப்படின்னு சொன்னாங்கல்ல அவங்க உள்ளே இருக்கும்போது, waste, let's go let go அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வர்ஷினி வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பா சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப ஹர்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அது உண்மை தானே அப்படின்ற மாதிரி சுனிதா சொல்ல, ஏங்க அது உண்மைதாங்க, பட் எங்கள் அப்பா சொன்னதை நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்கள் இங்கே இது நடந்ததை வெளியே போய் எடுத்துக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னொடனே சுனிதா அதை புரிஞ்சிக்கல. ஆக்சுவலாக வர்ஷினி எடுத்துகிட்டு வரலையா, அவங்க அப்பா இருக்கார்ல, அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி ஏன் அவ அப்படி பண்ணுறா, இந்த மாதிரி உன்னை வந்து காலி திமாக்குன்னு சொல்கிறா, பிரெயின் இல்லாத மாதிரி அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார், அதனால தான் நான் வந்து போட்டேன் போஸ்ட் அப்படின்னோடனே அந்த மாதிரி போட்டுறாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ இந்த மாதிரி ஒயில்டு கார்டு வர்றதுக்கு முன்னாடி, இப்போ வர்றதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்கல, அந்த மாதிரி ஒயில்டு கார்டு வர்றதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருந்தேன்னா இந்நேரம் வந்து நீயும் டாப்பில் இருந்திருப்ப, வேஸ்ட் பண்ணிட்டேம்மா உன்னோட ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதை பேசுனது பயங்கரமாக இருந்தது. அது ஒன்று. அப்புறம் முத்துவை தனியாக கூப்பிட்டு வச்சு முத்துக்கு வந்து நீ எப்படி விளையாடுற அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நீ நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற, அது உன்னுடைய பேசிக் ஸ்கில்ஸ், அது அதனால் நிறையா பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. ஆனால் அந்த ஆகுறவங்க கிட்ட நீ ரொம்ப க்ளோஸ் ஆகிடுற, அதனால் என்ன ஆகுது அப்படின்னா உன்னுடைய ஓட்ஸு அவங்களுக்கும் கொஞ்சம் போடுறாங்க. ஸோ அது வந்து ஓட்டு பிரியுது, அதனால் உனக்கு முழுக்க முழுக்க ஓட்டு வர மாட்டேங்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோ அப்படின்றாங்க. மற்றபடி கேம் நல்லா நல்லா விளையாடுற, அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தும் இல்லை. ப்ளஸ் என்ன நீ வந்து நீ நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ட்டு. ஏய் நீ என்னலாம் சொல்லாத, நீ என்ன தான் ஓட்டு போட்டு வெளியே இருந்துச்சு அப்படின்னு. ஆமாம் ஆமாம், எனக்கு வந்து நீ நாமினேஷனில் வரவே இல்லை ரொம்ப நாளாக, அதனால் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் முத்து வந்து எச்சரிக்கை கொடுத்தாச்சு. அவருடைய கேம் கொஞ்சம் தடம் மாறுது, அதாவது ஓட்ஸ் வந்து பிரியுது, ஸோ ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு எச்சரிக்கை. ஸோ இது வந்து முத்துக்குமரனுடைய கேமை கண்டிப்பாக மாற்றுமான்னு கேட்டால் மாற்றும். அவர் வந்து சொல்லிட்டார், ஓகே எனக்கு புரிஞ்சிருச்சு, பட் எது வந்து வெளியே போடுறாங்க எது உள்ளே வருது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, எங்களால் கணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுனாங்க. அதுதான் கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அவங்க உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல எது போடுறாங்க எது போடல அப்படிங்கிறது. அதை தான் அவர் வந்து தெளிவாக சொல்கிறாரு. உடனே ஓகே ஓகே நல்லா தான் விளாட்றேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அடுத்து, சௌந்தர்யா என்னம்மா சும்மாவே இருக்க, ஒரு டாஸ்க்கும் பண்ண மாட்டேன், அப்படியே உட்காந்துட்டு இருக்க, என்ன ஒன்றுமே பண்ணாமல் இவ்வளோ நேரம் வந்துட்டேன் அப்படின்னோன்னா, நான்லாம் பண்ணேன் சும்மா சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. ஐயோ அப்பா கோவத்தை பாடுறா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஜாக்லின் ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ளே நம்ம ஏற்கனவே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம் ஜாக்லின் பற்றி. ஏன்னா ஜாக்லின் என்னென்னா ஸ்ட்ராங் பிளேயர், ஆறு வாரம் வரைக்கும், மொதல் ஆறு வாரம். அடுத்து வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து இந்த கிளாப்ஸ் யாருக்கு அதிகமாக உள்ளுதோ அவங்க பக்கம் வந்து அவங்க லைட்டாக போய் அவங்க கேமை கொஞ்சம் மாற்றுவாங்க. அது ஸ்ட்ராட்டஜி தான், அது தப்புலாம் சொல்ல முடியாது. That's kind of strategy. Okay, ஏன்னா அப்போ தான் அவங்களுடைய வீக்னஸும் புரியும். ஏன்னா ஸ்ட்ராங் பிளேயர் அப்படிங்கிறப்ப அவங்களுடைய வீக்னஸும் அவங்களுக்கு வந்து புரியணும்ல. ஸோ அதனால் அவங்க வந்து அந்த மாதிரி போகிறாங்க. அதை வந்து இவங்க உடச்சிட்டாங்க. நீங்கள் வந்து ஏன்னா இந்த விட ரயான் கூட கிளாப்ஸ் வந்துச்சு, அவன் டிக்கெட்டு பின்னாலே வின் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவன் வந்து பேசினாலே இவங்க வந்து பார்த்திங்கன்னா மண்டையில் வந்து படுத்தான், படுத்தோடனே மண்டையை கொடுத்தோன்னே அப்படியே மசாஜ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது வந்து மக்கள்கிட்ட வேறு மாதிரி போகும். அது வந்து எப்படி ஆகும்னா, இவன் என்ன தான் பண்ணாலும் அந்த ரிலேஷன்ஷிப் வேல்யூ கொடுக்குதா அப்படிங்கிறத தாண்டி இவன் பாடுறா கிளாப்ஸ் வந்தால் மாறுறா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ இதுதான் இன்றைக்கி சுனிதா உள்ளே வந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. வர்ஷினி வந்து அங்கங்கே சுனிதா ரயான் கேட்டது நல்லா இருந்தது. அதாவது என்னப்பா இந்த வாரம் தான் ஏதோ ஆடி இருக்க போல் அப்படின்ட்டு டிக்கெட்டு ஃபினாலே. அதே மாதிரி வர்ஷினியும் ரயான் என்னடா ராயன் ராயன் இல்லை ராணவ் சொல்லிட்டாங்க. ராணவ் என்னடா உனக்கு பயங்கரமான பவர் இருக்கா, ம் இந்த வாரம் பின்னிட்டு அப்படின்றாங்க. ஏய் நான் எல்லா வாரமும் ஆடிட்டு தானே இருக்கேன், இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொன்னாங்க ரயான் பண்ணுறது. நீ இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணது சௌந்தர்யா ஜாக்லின் கூட தான், அப்படி தான் எங்களுக்கு வெளியே தெரிஞ்சிச்சு. போன வாரம் மட்டும்தான் நீ இண்டிவிஜுவலாக ஆடினேன், அதனால தான் நிறைய பேரால் வந்து அது பார்க்கப்பட்டது, நீ உன்னோட கேம் தனியாக தெரியுது அப்படின்னு. ஐயோ ச்சே இப்படியா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா பின்ன எப்படி தெரிஞ்சிருக்கும் போய அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ ரயானும் வந்து புரிஞ்சுக்கிறான், ஓகே அப்போ நம்ம வந்து ஜாக்லின் கூட சௌந்தர்யா கூட இருக்கிறது வேறு மாதிரி போயிருக்குன்ட்டு. இனிமேல் புரிஞ்சு நோ யூஸ். மக்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை ஓட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம், இன்னும் இரண்டு வாரங்கள் கூட முழுசாக இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.